திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம், திரு உத்தரகோசமங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். இரு தலை கொள்ளியின் உள்ளெறும்பொத்து நினைப்பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே, பொறுத்தலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே, ஒரு தலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்ற.